அத்தை, காலையில் மாமா மட்டன் எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லைங்க அத்தை, அதில் மட்டன் குழம்பு செஞ்சாச்சுங்க அத்தை. சுத்து கொழுப்பும் ஈரலும் எடுத்து வச்சிருக்கேங்க அத்தை. இதில் சூப் ஒன்று செய்யலாமாங்க அத்தை?
சூப்பு செய்யலாம் பிரியா. இந்த சுத்தி கொழுப்புனால நன்மைகள் பார்த்தோன்னா ஏராளம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது சாப்பிட்றப்ப நம்மளோட குடல் புண்ணை ஆற்றக்கூடிய தன்மை இந்த ஆட்டு சுத்து கொழுப்புக்கு இருக்குது. இது வந்து மஞ்சள் தண்ணி மாதிரி வச்சு சுட சுட சாதத்துலேயும் போட்டு படுத்தா செமையாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா?
சரிங்க அத்தை.
இந்த சூப்புக்கு ஒரு தூள் ஒன்று அரைச்சிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு துண்டு இஞ்சி, 6 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு பட்டை கிராம்பு சோம்பு, ஒரு தக்காளி பழம், 20 சின்ன வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஈரல் சுத்து கொழுப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், அளவான கல்லுப்பு, அரைச்ச விழுதை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றி 3 விசில் போட்டு எடுத்துக்கலாம். சூப் ரெடி ஆயிடுச்சு. மேலால கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். மட்டன் கொழுப்பு ஈரல் போட்ட சூப்பு ரெடிங்க. சுட சுட சாதங்க. சின்ன வெங்காயம் எதுக்கு வச்சிருக்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? அப்படியே இந்த சூப் அப்படி போட்டுங்க. இதோ அப்படியே ஊற்றிங்க. அப்படியே சாப்பிட்டா எப்படி தெரியுங்களா இருக்கும். அல்டிமேட்டுங்க.